இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய முதல் சனிக்கிழமையும் கூட இன்று தவக்காலத்தின் 18ஆம் நாள். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். இந்த நாளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒரு இஸ்லாமிய இமாம் இந்த ஊதாரி மைந்தனுடைய கதையை படித்து பார்த்து பிரமித்து போய்விட்டார், ஆச்சரியப்பட்டார். கடவுள் எப்போதும் தண்டிக்கக்கூடிய நபர், அவர் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நபர், அவர் ஒரு நீதி அரசராக இருப்பார் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த ஊதாரி மைந்தனுடைய கதையை படித்த பிறகுதான் நான் உணர்ந்து கொண்டேன், கடவுள் எவ்வளவு இரக்கமும் பரிவும் அக்கறையும் மன்னிப்பும் கொண்டவர் என்று நான் தெரிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன் என்று அழுது புலம்பி இமாம் கூறினாராம். ஒருவேளை நான் முன்னமே இந்த கதையை பற்றி அறிந்திருந்தேன் என்றால் என் வாழ்க்கை இன்னும் மாறியிருக்குமே என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஊதாரி மைந்தனுடைய கதை நாம் எத்தனை முறை வாசித்தாலும் இந்த கதையினுடைய சாராம்சம் எப்போதும் எல்லோருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் பொருந்தும் என்றால் அது மிகையாகாது. கடவுள் என்றால் இப்படித்தான் இருப்பார் என்பதற்கு இந்த கதை ஒரு முன் உதாரணம். இங்கு பார்க்கின்றோம், இளைய மகன் மூத்த மகன் என்று. இளைய மகன் அவன் உணர்ந்து கொண்டான், அறிந்து கொண்டான், என்னுடைய தந்தை இரக்கமும் பரிவும் கொண்டவர், ஆகையால் அவரிடம் நான் திரும்பி வருவேன், ஒரு வேலைக்காரனாக நான் திரும்பி வருவேன். அவன் முற்றிலுமாய் மனம் மாறினான். தான் செய்த தவற்றை உணர்ந்தான். மனம் மாறுவது மட்டுமல்ல, அவன் அதற்குரிய வாழ்க்கையையும் அவன் தேர்ந்து கொண்டான். தொலைவில் இருந்த மகன், இளைய மகன் திரும்பி வருகிறான். தொலைந்தவன் திரும்பி வருகிறான். ஆனால் தந்தையோடு இருந்த மூத்த மகன் வெகு தொலைவில் இருக்கின்றான். அவன் தந்தையுடைய அன்பை கண்டிப்புள்ளவர், ஒரு நீதி உள்ளவர், இதோ அதிகாரம் கொண்டவர், நான் ஒரு அடிமையை போல வேலை செய்கின்றனே என்பதெல்லாம் அவன் பலவாறு சித்தரிக்கின்றான். எப்போதும் வீடு அன்பை குறிக்கின்றது. வெளியே என்பது இதோ அன்பில்லாத ஒரு சூழ்நிலை, மன வருத்தம், மன அழுத்தம், வெறுப்புத்தன்மை, கசப்புத்தன்மை, பிடிக்காத ஒரு சூழ்நிலை.
வீட்டை விட்டு வெளியே சென்றவன் வீட்டுக்குள் வருகிறான். இளைய மகன் வீட்டில் இருப்பவனோ வீட்டை விட்டு வெளியே நின்று கொண்டிருக்கின்றான். இங்கு கெட்டவன் நல்லவனாக மாறுகிறான், ஆனால் நல்லவன் கெட்டவனாக மாறுகின்றான். உடனிருந்தும் கூட அந்த தந்தையுடைய அன்பையும் இரக்கத்தையும் பரிவையும் அவருடைய அக்கறையும் கரிசனையும் மூத்த மகன் உணரவில்லை. நிறைய நேரங்களில் நாமும் அப்படித்தான். நாம் ஆலயத்துக்கு செல்வோம், நற்கருணையில பங்கேற்போம், ஆராதனையில பங்கேற்போம், நல்ல காரியங்களில் பங்கேற்போம். பங்கேற்றாலும் இன்னும் அந்த வேற்றுமையோடும் கடவுளுக்கு வெகு தொலைவில் நிற்கக்கூடிய நபர்களாகவே நாம் இருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இன்று இளைய மகனைப் போல இருக்கின்றன, மூத்த மகனைப் போல இருக்கின்றன. இருந்து கொண்டே நான் வெளியில் இருக்கின்றேன், ஆனால் வெளியே இருக்கக்கூடிய மகன் தந்தையை தேடி வருகிறான். அல்லது இந்த தந்தையைப் போல நான் இருக்கின்றன. அவர் என்னதான் தன்னுடைய மகன் குற்றம் புரிந்தாலும், தவறு இழைத்திருந்தாலும், சொத்தை பிரித்து சென்றிருந்தாலும், தாறுமாறான ஒரு ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவர் ஏன், எதற்கு, எங்கே, எப்படி என்று ஒரு வார்த்தை கேட்கவில்லை. அவனுக்காக அவர் காத்து கிடக்கின்றார், கட்டி அரவணைத்துக் கொள்கின்றார், மோதிரம் அணிவிக்கின்றார், பட்டாடை உடுத்துகிறார், தன்னுடைய நண்பர்களோடு உணவருந்து பெரிய கொழுத்த கன்றை அவனுக்கு விருந்தாக படைக்கின்றார். நிறைய நேரங்களில நாம் இளைய மகனைப் போல திரும்பி வருவதையே நம்முடைய தந்தை இந்த தவக்காலத்தில் எதிர்பார்க்கின்றார். நம்முடைய உறவு உடைந்து போய்விட்டது. அதை ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக அதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆகையால் திருயாத்திரை செல்லலாம், தவக்கால தியானத்தில் பங்கேற்கலாம், அல்லது ஒரு சில தவ முயற்சியிலே நம்ம பங்கேற்கலாம், மாலை அணிவிக்கலாம். ஆனால் நல்ல ஒப்புரவு அருட்சாதனம் செய்து கொள்ள வேண்டும். அந்த இளைய மகனைப் போல தேடி வந்து தந்தையுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது போல நாமும் இந்த ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக நாம் தேவனுடைய காலில் முகக்குப்புற விழுந்து மன்னிப்பு பெற வேண்டும் என்பதுதான். இரக்கத்தை பெற்றவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, எத்தனை ஆண்டுகள் எத்தனை முறை இந்த ஊதாரி மைந்தனுடைய கதையை படித்தாலும் அது தீராது. எங்களுக்குள்ளும் அந்த தந்தையைப் போல ஒரு சில நேரங்கள், அந்த இளைய மகனைப் போல ஒரு சில குணநலங்கள், அந்த மூத்த மகனைப் போல பிடிவாத குணம், மனமாறாத சூழ்நிலை, ஏற்றத்தாழ்வோடு பார்ப்பது, ஏக்க தோக்கத்தோடு பார்க்கக்கூடிய அந்த மன்னிக்க மனமில்லாத அந்த மகனைப் போல நாங்களும் ஒரு சில நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, தகப்பனே, இந்த சூழ்நிலைகள்லாம் மாற வேண்டும். உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்பும்படியாக இதோ நாங்கள் அந்த இளைய மகனைப் போல மனம் மாறி உம்மை பார்த்து ஓடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை கட்டி அரவணைத்துக் கொள்கிறீர். பாவம் செய்யாத மனிதர் யாரும் இல்லை, குறை இல்லாத மனிதர் யாரும் இல்லை, பலவீனம் இல்லாத நபர்கள் யாரும் இல்லை. அப்பா, இந்த தவக்காலத்தில் எங்களுடைய குற்ற குறைகள், பாவ பலவீனங்கள் அத்தனையும் மன்னிக்கக்கூடிய ஒரே காரணி கத்தோலிக்க திருச்சபையில் இந்த ஒப்புரவு அருட்சாதனம். நாங்கள் எங்கிருப்பினும் ஏதோ ஒரு குருவானவரிடம் சென்று எங்களுடைய உறவை ஒப்புரவாக்கி கொள்ளக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.